புதுச்சேரி முன்னாள் சபாநாயகர் கொலை வழக்கில் தொடர்புடைய திருச்சியைச் சேர்ந்த பிரபல ரவுடி இளவரசன் கடந்த 12ஆம் தேதி புதுக்கோட்டையில் வெட்டி கொல்லப்பட்டார். வழக்கு ஒன்றில் புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் கையெழுத்திட்டு 2 இருசக்கர வாகனத்தில் 4 பேர் பாதுகாப்புடன் திரும்பிக் கொண்டிருந்த இளவரசனை ஐயனார்புரம் 2ஆம் வீதி புதுக்குளம் கரை இறக்கத்தில் வழிமறித்த மர்ம நபர்கள் சரமாரியாக வெட்டிச் சாய்த்தனர். இரத்த வெள்ளத்தில் வீழ்ந்த இளவரசன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவலறிந்து வந்த போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து விசாரணையில் ஈடுபட்டனர். கொலையான ரவுடி இளவரசன் மீது கொலை, கொலை முயற்சி உள்ளிட்ட 35 வழக்குகள் நிலுவையில் இருந்த நிலையில் அவரை தீர்த்து கட்டியது யார் என்ற கோணத்தில் போலீசார் மேற்கொண்ட புலனாய்வில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. தப்பிச் சென்ற கொலையாளிகளை பிடிக்க 4 தனிப்படைகள் அமைத்து தேடுதல் வேட்டையை போலீசார் தீவிரப்படுத்தினர். திருச்சி, சிவகங்கை, திருவாரூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் கடந்த 4 தினங்களாக தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தி கொலையாளிகளை தீவிரமாக தேடி வந்த நிலையில் கொலையில் தொடர்புடைய மானாமதுரையைச் சேர்ந்த சங்கர் என்ற குட்டை சங்கர் மற்றும் திருவாரூரைச் சேர்ந்த சுரேஷ் ஆகிய 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிடிபட்டவர்களிடம் நடத்திய விசாரணையில் இருவேறு சமூகத்தைச் சேர்ந்த பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய பிரபல ரவுடிகள் 2 பேர் இடையே சிறையில் மூண்ட மோதல் பழிக்கு பழி கொலையாக மாறி இருதரப்பிலும் ஒருவரை ஒருவர் கொன்று வருவது அம்பலமாகியுள்ளது. இளவரசன் கொலையின் பின்னணியில் திருச்சியைச் சேர்ந்த துரை மற்றும் நார்த் டி பாஸ்கர் ஆகிய இருவரும் இருப்பதாக கூறப்படுகிறது. 2014ஆம் ஆண்டில் சிறையில் இருந்தபோது தொடங்கிய பகை நெருப்பு இளவரசன் கொலை வரை நீண்டிருப்பதும் மேலும் சிலர் இதில் பலியாகியிருப்பதும் தெரியவந்துள்ளது. துரை மற்றும் நார்த் டி பாஸ்கர் இடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவரை ஒருவர் தீர்த்து கட்ட முடிவு செய்து வியூகங்களை வகுத்து வந்துள்ளனர். துரையை கொல்ல நண்பரான திருச்சியைச் சேர்ந்த இளவரசன் உள்ளிட்ட சிலரை நார்த் டி பாஸ்கர் தயார் செய்ததாக கூறப்படுகிறது. கொலை திட்டம் குறித்து அறிந்த துரை முந்திக் கொண்டு இளவரசனை கொன்றிருக்கலாம் என்று போலீசார் கருதுகின்றனர். கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளி துரையை கைது செய்தால் இளவரசன் கொலையின் முழுமையான பின்னணி தெரியவரும் என்பதால் அவரை பிடிக்க தனிப்படை போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர்.
ஆனால் துரையை கைது செய்வதில் போலீசார் பெரும் சவாலை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. துரை ரவுடி மட்டுமின்றி வழிப்பறி உள்ளிட்ட குற்றச் செயல்களிலும் தொடர்புடையவர். இடம் விட்டு இடம் மாறிக்கொண்டே இருக்கும் துரை செல்போன் கூட பயன்படுத்துவது இல்லை என்பதும், எங்கே தங்குகிறார், எங்கே தூங்குகிறார் என்பதிலும் ரகசியம் காப்பதால் அவரை நெருங்குவதில் போலீசாருக்கு சற்று பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. மேலும் இளவரசன் கொலையில் 8 பேரை குற்றவாளிகளாக போலீசார் அடையாளம் கண்டுள்ள நிலையில் 2 பேர் மட்டுமே பிடிபட்டுள்ளனர். பிடிபட்ட 2 பேரையும் போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். எஞ்சிய 6 பேரை பிடிக்கவும் தனிப்படை போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களையும் பிடித்து விசாரணை நடத்தினால் இளவரசன் கொலையின் முழு பின்னணி வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிறையில் இரு ரவுடிகளுக்கு இடையே மூண்ட மோதல் பகையாக வளர்ந்து இருதரப்பிலும் ஒருவரை ஒருவர் கொலை செய்து வரும் சம்பவங்களால் திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.